எல்லோருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மல்டிப்ளிகேஷன் டிவிஷன், அதாவது cancellation. நான் இதுக்கு முன்னாடி வீடியோ என்ன பார்த்தோம்னா, டெசிமல் வேல்யூவை எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, பாயிண்ட் வைக்கிறது, அது மாதிரி டிவிஷன் பண்ணுறது, பாயிண்ட் வைக்கிறதுன்னு பார்த்துருந்தோம். இப்போ மொத்தமாக ஒரு சீரீஸ், ஒரு மல்டிப்ளிகேஷன் தொகுப்பு கொடுத்துருந்தா அல்லது டிவிஷன் தொகுப்பு இருந்தால் இந்த மாதிரி அதை எப்படி கேன்சல் பண்ண போகிறோம் அதை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சும்மா சின்ன சம்ஸாக ஒன்று பார்ப்போம், கவனிங்க. இப்போது 3.2 into 1.8 divided by 0.09 into 0.4. ஓகேங்களா? இப்போ இது ஆக்சுவலி நம்ம எப்படி பண்ணுவோம், பேசிக்காக எப்படி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த டெசிமல் வேல்யூவை ஃப்ராக்ஷனாக மாற்றி அதுக்கப்புறம் cancellation பண்ணுவோம். சரிங்களா? அது எப்படி டெசிமல் வேல்யூ ஃப்ராக்ஷனாக மாற்றுறது அப்படிங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். சும்மா 3.2ங்கிறத எப்படி ஃப்ராக்ஷனாக மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட் எடுக்கணும். இப்போ 3.2வை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் அது ஒரு ஹோல் நம்பராக மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆல் மல்டிப்ளை பண்ணால் 3.2 into 10 என்னவாக மாறிடும்? 32 ஆயிரும். அதாவது 320, 32 into 10ங்கிறது 320வாக இருக்கும். சரிங்களா? அப்போ 32ங்கிறது 3.2க்கு ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ இங்கே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ 32 ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் அப்போ 3.2வை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் 32 ஆகும், 10ஆல் மல்டிப்ளை. அப்போ மேலே மட்டும் 10ஆல் மல்டிப்ளை பண்ணக்கூடாதுல்ல, அதனால் கீழேயும் 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும், 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 3.2 into 10 is 32 divided by 10. அப்போ 3.2ங்கிறத எப்படி எழுதலாம்? 32 by 10 எழுதலாம். அப்போ 1.6 இருந்துச்சுன்னா இதை எப்படி எழுதலாம்? 16 by 10 எழுதலாம். 2.4 அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்? 24 divided by 10. சரிங்களா? இப்போ 0.24 இருக்குது. அப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு கீழே ஒரு 0 10ன்னு போடுறோம். அப்போ இங்கே ரெண்டு பாயிண்ட் இருக்குது, ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ இதை எப்படி எழுதலாம்? 24 divided by 100. ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்கன்னா கீழே ரெண்டு 0 வரும்னு அவங்க வச்சுக்கோங்க. அப்போ 0.16னா 16 by 100. இப்போ 0.002, இப்போ 3 டிஜிட் இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதலாம்? 2 divided by 1000 அப்படி எழுதிக்கலாம். இது ரொம்ப முக்கியம். இந்த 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 ஹோல் மெத்தட் நம்ம இன்னொரு இதில் பார்ப்போம், வீடியோவில் பார்ப்போம். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ 3.2 நம்ம எப்படி எழுதலாம்? 32 டிவைடட் பை 10 அப்படி எழுதிக்கலாம். இன்ட்டு 1.8 எப்படி எழுதலாம்? 18/10 அப்படின்னு எழுதிக்கலாம். 0.09 எப்படி எழுதலாம்? 9/100 அப்படின்னு எழுதிக்கலாம். இன்ட்டு 0.4 எப்படி எழுதலாம்? 4/10 அப்படின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் எப்படி எழுதுவோம்? 32 இன்ட்டு 18. சரிங்களா? இந்த 10 இருக்குல்ல, ரெண்டு 10, அது ரெண்டு கீழே கொண்டு வந்துடணும். 10 இன்ட்டு 10 அப்படின்னு. இந்த 9/100 எப்படி எழுதலாம்? இன்ட்டு 9, 100 மேலே போயிடும். அது மாதிரி இன்ட்டு 4, இந்த 10 மேலே போயிடும். ஓகேங்களா? இப்போ கிராஸ் அவுட் பண்ணி ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு 0 cancel. 9 1 9 are 2 9 are 18, 1 4 are 4, 8 2 are 8 4 are 32. இப்போ 8 2 are 16, 16 10 160. இதுதான் ஆன்சர். அப்போ இவ்வளோ இந்த ஸ்டெப்ஸ் நம்ம இந்த ஸ்டெப்பு தேவையில்லை. இந்த ஸ்டெப்புக்கு பதிலாக நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 3.2 இருக்கா, வெறும் நம்பராக பாயிண்ட்டை மட்டும் எடுத்து எழுத போகிறோம். எப்படி எழுத போகிறோம்? 32 into 18 divide by 9 into 4. வெறும் நம்பரை மட்டும் எழுதியாச்சா? இப்போ டெசிமலுக்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம்னா, மேலே எத்தனை பாயிண்ட் வச்சுருக்காங்கன்னு பார்க்கணும். மேலே எத்தனை பாயிண்ட் வச்சுருக்காங்க? இதுக்கு ஒரு பாயிண்ட்டு, இதுக்கு ஒரு பாயிண்ட், மொத்தம் 2 பாயிண்ட்டு. அப்போது கீழே 2 0, அதாவது 10 இன்ட்டு 10 100 அப்படின்னு போடணும். ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு 10, ரெண்டு பாயிண்ட்டுக்கு ரெண்டு 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 3 பாயிண்ட்டுக்கு 3 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது 3 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10. ரெண்டு பாயிண்ட்டுக்கு 2 10, 10 இன்ட்டு 10 மல்டிப்ளை பண்ணணும். அதை கீழே போடணும். அதே மாதிரி கீழே எத்தனை பாயிண்ட் தள்ளி வச்சுருக்காங்க? இங்கே 2, இங்கே 1. அப்போ மொத்தம் 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. சரிங்களா? அப்போது 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 1000, அதை மேலே போடணும். அவ்வளோதான். இப்போது இந்த ஸ்டெப்பு டேரெக்டாக இங்கே வந்துருச்சா? அப்போ நம்ம இந்த ஸ்டெப் எழுத தேவையில்லை. சரிங்களா? இப்போ கிராஸ் அவுட் பண்ணுங்கள். 2 0க்கு 2 0 cancel. 1 9 are 9, 2 9 are 18, 1 4 are 4, 8 4 are 32, 32 8 2 are 16, 16 into 10 160. இன்னொரு சம் பார்ப்போம் பாருங்கள். 0.64 into 1.4 divide by 0.8 into 7. ஓகேங்களா? இப்போ இதை எப்படி எழுதலாம்? 64 into 14 divide by 8 into 7. இப்போ கீழே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ மேலே ஒரு 0 10, ஒரு 10.
அது மாதிரி மேலே 2 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போது 10 into 10 into 10 1000. ஓகேங்களா? அப்போது ஒரு 0 ஒரு 0 cancel பண்ணிடலாம். 1 8 are 8, 8 8 are 64, 1 7 are 7, 2 7 are 14. அவ்வளோதான். அப்போ மேலே 8 2 are 16 divide by கீழே 100 மட்டும் தான் இருக்குது. அப்போது 116 divide by 100, 16 divide by 100 என்னது? 0.16. இதை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். 16 by 100, 16 by 100 value என்னது? 0.16. 16 by 10 இதோட வேல்யூ என்னது? 1.6. 16 by 1000 இதோட வேல்யூ என்னது? 0.016. ஓகேங்களா? இப்போ இதே இதில் சம்ஸ் கொஞ்சம் இருக்குது, சம்ஸ் பார்ப்போம். பாருங்கள், இதை அப்படியே எழுதுவோம். நம்பர்ஸ் மட்டும் தான் எழுத போகிறோம். 64 into 24 into 14 மேலே உள்ள நம்பர் எழுதியாச்சு. அதே மாதிரி கீழே உள்ள நம்பர் 7 into 8 into 12 into 2. ஓகேங்களா? இப்போ பாயிண்ட்டுக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறோம்? ரெண்டு மேலே ஃபஸ்ட்டு மேலே பார்ப்போம். 2 3 4 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ 4 தடவை 10ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம். 10 into 10 into 10 into 10. அதாவது ஒரு 10க்கு ஒரு 0னா 4 10ஆல் மல்டிப்ளை பண்ணால் 4 0 வரும். அதை கீழே போடணும். சரிங்களா? 1 2 3 4. இப்போ கீழே பாருங்கள், எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி? 2 4 5 6 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ மேலே 6 0, 6 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 6 0, 1 2 3 4 5 6. இப்போ கீழே ஒரு 4 0, மேலே ஒரு 4 0 cancel. மற்றதை 1 12 are 12, 2 12 are 24, 1 2 are 2, 1 2 are 2, 8 8 are 64, 1 7 are 7, 2 7 are 14. அப்போ 8 2 are 16, 16 into 100 1600 இந்த ஆன்சர். ஓகேங்களா? அப்போது கொஞ்சம் cancellation பண்ணுறதுக்கு குழப்பம் இல்லாமல் நம்ம பண்ணிடலாம். இந்த பாயிண்ட் நம்ம தனியாக எடுத்து இது பண்ணிட்டோம்னா. செகண்ட் சம் பாருங்கள், இது எப்படி எழுதலாம்? 289 into 169 into 144. ஓகேங்களா? Divided by 36 into 17 into 13 into 17. அப்போ கீழே ஃபில் பண்ணுறதுக்கு மேலே எத்தனை டிஜிட்? 2 5 6 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ 6 0, 1 2 3 4 5 6. ஓகேங்களா? கீழே 2 3 4 5 6 7 8 டிஜிட். அப்போ 8 0 மேலே 1 2 3 4 5 6 7 8. அப்போ கீழே உள்ள 6 டிஜிட்டும் மேலே உள்ள 6 டிஜிட்டும் cancel ஆயிரும். 17 square, 17 into 17 289, 1 13 are 13, 13 13 are 169.
1 12s are 3 12s are 36, 12 12s are 144, 1 3s are 3, 4 3s are 12. இப்போ 13 into 4 52, 52 into 100 5200. ஓகேங்களா? ஓகே, இந்த சம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சம் பாருங்கள், 204 into 42, 7 into 34. இப்போ மேலே எத்தனை டிஜிட் தள்ளி பிடிச்சிருக்காங்க? 3. அப்போ கீழே 1000ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம். கீழே பாருங்கள் 2 1, கீழே 3. இப்போ 1000ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போ பாருங்கள் மேலேயும் கீழேயும் கேன்சல் ஆகிடுது. அப்போது மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி டிஜிட், மேலே 3 டிஜிட் கீழே 3 டிஜிட், மேலே 2 டிஜிட் கீழே 2 டிஜிட், மேலே 4 டிஜிட் கீழே 4 டிஜிட். அப்படின்னா நம்ம ஜீரோவே போட தேவையில்லை, மேலேயும் ஃபில் பண்ண தேவையில்லை, கீழேயும் ஃபில் பண்ண தேவையில்லை, ஏன்னா அது கேன்சல் ஆயிரும். சரிங்களா? இப்போ மேலேயும் 4 0 போடுவோம், கீழேயும் 4 0 போடுவோம். மேலேயும் 4 0 4 டிஜிட் புள்ளி வச்சுருந்தாங்கன்னா கீழே 4 டிஜிட் 4 0 போடுவோம். ரைட்? கீழே 4 டிஜிட் புள்ளி தள்ளி புள்ளி வச்சுருந்தாங்கன்னா மேலே 4 டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம். சாரி, 4 0 போடுவோம். அப்போ அந்த 4 0 4 0 என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது என்னது? மேலே டிஜிட்ஸ் ரெண்டும் சேமாக இருக்கா? அப்போ டிஜிட்ஸ் மட்டும் சேமாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு நம்பரை மட்டும் எழுதி கேன்சலேட் பண்ணால் போதும். சரிங்களா? 204 into 42 7 into 34. சரிங்களா? ஏன்னா இங்கேயும் 3 டிஜிட் தான், 2 1, இங்கேயும் 3 டிஜிட் தான். அப்போ அந்த இந்த வேல்யூ நம்ம போட தேவையில்லை, டேரெக்டாக அடிச்சிடலாம். 6 7 சார் 42. சரிங்களா? 34 6 சார் 34 6 sir 6 4 24 18 20 6 1 204. அப்போ 6 6 சார் 36 ஆன்சர்னு டேரெக்டாக எழுதிடலாம். ஓகேங்களா? சரி, இப்போது இதை நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். ஒரு ஏதாச்சும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.